புதிய கலெக்ஷனுங்க, ஜின்னியா கலெக்ஷன் நமக்கு இப்போ வந்திருக்கு. இதில் வந்து ஒரு 5 கலர்ஸ் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான நியூ நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஜின்னியா கலெக்ஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஜின்னியா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீசனல் ஃப்ளவர் தான். பட் உங்களுக்கு பிளான்ட் வந்து நல்லாவே இருக்கும். ரொம்ப அழகாகவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நிறைய கலர்ஸில் இது கிடைக்கும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு 5 கலர் தான் இருக்குது. அது என்னென்ன கலர் மட்டும் அவங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஒயிட் கலர். இதுக்குள்ளே வந்து இந்த மகரந்தம் இருக்கும். இது ரொம்ப அட்ராக்டிபிளானது. பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் வந்து இந்த தேனீக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இதில் மொய்க்கும். தென் அடுத்து வந்து பார்க்குறது ஒரு பிங்கிஷ் ஷேடு. ஸோ இந்த பிங்கிஷ் ஷேடு தாங்க. இதுலேயுமே மகரந்தம் உள்ளே இருக்கும். எல்லாமே சிங்கிள் கிடையாது, எல்லாமே அடுக்கு தான். தென் வந்து இந்த ஒரு டார்க் எல்லோ கலர். தென் அடுத்து பார்க்குறது லைட் எல்லோ கலர். தென் ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட். இது தாங்க இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஜின்னியா கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து ஒரு 5 இன்ச் பாட்டில் இருக்குது. 5 இன்ச் கிடையாது இது, ஆமாம் 5 இன்ச் பாட்டுங்க. இது வந்து நீங்கள் professional courier ஆர்டர் பண்ணாலும் சரி, mettur super service ஆர்டர் பண்ணாலும் சரி, ஃபுல் சாயிலோட தான் அப்படியே அனுப்புவோம். இது சாயில் ரெடியூஸ் பண்ணால் அவ்வளோ தாங்குமான்னு எனக்கு டவுட்டு தான். அதனால் ஃபுல் சாயிலோட தான் அனுப்புவோம். எல்லாத்துலேயுமே ஃப்ளவர் பட்ஸோடு இருக்கிற மாதிரி தான் அனுப்புவோம். எல்லாத்துலேயுமே குறைஞ்சது ஒரு 4 to 5 மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி தான் plants தேடி தேடி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிளான்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்து என்ன கலெக்ஷன் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிவ்யூ. டாலியா கலெக்ஷன் திரும்ப ஸ்டாக் வந்திருக்கு. அது எல்லாருக்குமே நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஆர்டர் இருக்குது உங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுக்குறேன்.